இந்த சித்தாந்தங்கள் என்பவை முக்கியமாக அடுத்து வருகின்ற ஹோரா மற்றும் சம்ஹிதா ஆகியவற்றுக்கு ஆதாரமாக அமைகின்றன. படத்தில் பாருங்க, சித்தாந்தம் என்பது ஒரு கிரகம், நட்சத்திரம், பூமி ஆகியவற்றின் நகர்வு, இருப்பிடம் ஆகியவற்றை பற்றி சொல்வதாகும். இப்போ ஒரு கிரகநிலை என்பது தெரிந்துவிட்டால் அதிலிருந்து நீங்கள் மேம்படுத்தி அந்த கிரகநிலையை வைத்துக்கொண்டு அதை மனித வாழ்வோடு தொடர்புபடுத்தி அதை பற்றி கூடுதலான விதிகள், விதிவிலக்குகள் ஆகியவற்றை கொண்டு ஒரு மனிதரின் வாழ்வில் நடக்கின்ற விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த சித்தாந்த ஸ்கந்தத்திலிருந்து அது ஹோரா ஸ்கந்தம் என்ற இரண்டாவது நிலையை அடைகிறது. பராசர ஹோரா சாஸ்திரம் என்பது முழுக்க முழுக்க தனி நபருக்காக ஜாதகம் சொல்வதற்காக சொல்லப்பட்ட அமைப்பு. அதுபோல அதிலிருந்து அடுத்து வருகின்ற ஒரு இது வந்து ஆரூடம், பஞ்சபட்சி, சகுனம் சொல்றது, அது போன்ற விஷயங்கள் கூடுதலான விஷயங்களை. இப்போ நீங்க ஜாமக்கோள் ஆரூடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது மனிதருக்கு சொல்வதல்ல, அதை தாண்டி கூடுதலான சில கூறுகளை கொண்டு நீங்கள் கேட்கின்ற எந்த ஒரு கேள்வியும் அது எவ்வாறு இன்றைக்கு இருக்கின்ற கிரக நிலை கணித்தோடு எவ்வாறு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு கூடுதலாக பலன் சொல்கின்ற உத்தி என்பது சம்ஹிதா என்று சொல்லப்படுகிறது. அதாவது சித்தாந்தம் என்பது முதல் படி நிலையாகவும், அதற்கு அடுத்து வருகின்ற ஹோரா என்பது ஹோரா ஸ்கந்தம் என்பது இரண்டாவது நிலையாகவும், மூன்றாவதாக சம்ஹிதா என்றும் சொல்கிறோம்.